Welcome to ASPN Academy. இது வந்து பாலிட்டி ரிலேட்டடான ஒரு வீடியோ. நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருந்த மாதிரி பாலிட்டியில் புக்கில் இருக்க டாபிக் தவிர எக்ஸ்ட்ரா ஒரு சிலது மட்டும் படிக்க வேண்டியிருக்கும். இது புக்கில் இல்லையா அப்படின்னா இருக்கு, அங்கங்கே ஸ்ப்ரெட் ஆகி இருக்கும். அதெல்லாம் தொகுத்து ஒரே இடத்துல நீங்கள் மொத்தமாக வச்சு இதை படிக்கிறது. அட்டவணை, பகுதிகள், அந்த மாதிரி முக்கியமான சரத்துகள், இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு கன்சாலிடேட்டடாக வச்சு படிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அதனால் நீங்கள் எப்பயுமே நோட்ஸ் எழுதுறீங்க இல்லையா பாலிட்டி, அந்த நோட்ஸ்லேயே பின்னாடி இந்த எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் எழுதி வச்சுட்டே வாங்க. கண்டிப்பாக எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி இதை ரிவைஸ் பண்ணிட்டு தான் போயே ஆகணும். இதுலேருந்து கொஸ்டின்ஸ் ஒவ்வொரு டைம் வந்துட்டே இருக்குது. இது மட்டும் கிடையாது, நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்களுக்காக நான் இதை சொல்லிக்கிறேன். நம்ம சேனலில் வந்து பாலிட்டியில் இது வரைக்கும் 6th 12th வரைக்கும் இருக்கிற இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ், அதாவது 10th 12th ஃபுல்லாக கவர் ஆகிருக்கும். மற்ற எல்லாத்துலேயும் இருக்கிற 9th 10th 12th இது எல்லாமே ஃபுல்லாக கவர் ஆகிருக்கும். மற்ற 6th 7th 8th 11th important lessons மட்டும். இது எல்லாமே ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸில் உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொன்றும் டீட்டெயிலான எக்ஸ்பிளனேஷன். அந்த இடத்துல வெளியே எக்ஸ்ட்ராவாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், அதுமாதிரி அதுக்கு ரிலேட்டடான நம்ம ரியல் லைஃப் டைம் எக்ஸாம்பிள்ஸோடு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. ஒன்ஸ் நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி நம்மளோடதுல எல்லாமே பாலிட்டி மட்டும் கிடையாது, INM, history, science, economics, geography எல்லாத்துக்குமே வீடியோஸ் வரப்போகுது. அதனால் புதுசாக வர்றவங்கெல்லாம் இனிமேலும் ஃபுல் புக்கையும் படித்து எழுதுறதெல்லாம் கஷ்டம், தேவையும் இல்லை. நான் சொன்ன இந்த 100 இம்பார்ட்டன்ட் ஜிகே லெசன்ஸை மட்டும் தரோவாக படித்தாலே போதும். ஈவன் அந்த லெசனுமே உங்களுக்கு புக்கில் 30 பக்கம் 50 பக்கம் கொடுத்துருப்பாங்க. இதுக்கப்புறம் அந்த ஃபுல் புக்கையும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நோட்ஸ் எடுக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா எக்ஸாமுக்கு இன்னும் ஒரு 6 to 7 months தான் இருக்குது. நீங்கள் கால்ஃபார் வர்றதுக்கு முன்னாடி போர்ஷனை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருக்கணும். அந்த கால்ஃபாரில் வந்து வெறும் ரிவிஷன் தான் வச்சுக்கணும். அந்த மாதிரி புதுசாக படிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம சேனல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நான் கொடுத்துருக்க அப்படியே அந்த நோட்ஸை மட்டும் நீங்கள் உங்கள் ஸ்டைலில் எழுதிட்டு அதை மட்டும் மனப்பாடம் பண்ணிங்கன்னா போதும். நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக கொஞ்சம் டீட்டெயிலாக அதில் எழுதியிருப்பேன். நீங்கள் ஷார்ட்டாக நோட்ஸ் எடுத்துகிட்டு எழுதிடலாம். ஒரு நாளையில் எவ்வளோ பெரிய லெசனாக இருந்தாலும் 1 மணி நேரத்தில் முடிச்சிடலாம். ஓகேவா? இது புதுசாக வந்தவங்களுக்காக இது நான் சொன்னேன். ஓகே, இப்போ நம்ம டாபிக் உள்ளே போகலாம். அட்டவணைகள். நம்ம அதில் மொத்தம் எத்தனை அட்டவணை இருக்குது அப்படின்னா 12 அட்டவணைகள் வந்து இருக்குது நம்மளோடதுல. சரியா? அட்டவணைகள் இருக்குது. அதே இது இதுக்கு முன்னாடி கான்ஸ்டியூஷன் ஆரம்பிக்கும் போதே இவ்வளோ இருந்துச்சா அப்படின்னு கேட்டால் கிடையாது. முதல்ல கான்ஸ்டியூஷன் அம்பேத்கர் எழுதினார் இல்லையா, அப்போ 8 அட்டவணை தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு சட்ட திருத்தமாக போடும்போது அட்டவணைகள் வந்து கூடி கூடி என்ன ஆயிடுச்சுன்னா இப்போ 12 அட்டவணைகளாக இருக்கு. இந்த 12 அட்டவணையை பற்றியும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இதில் ஒவ்வொரு அட்டவணையாக இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு அட்டவணை 1.
நீங்கள் வந்து டேப்லெட் காலம் மாதிரி போட்டு உங்கள் நோட்டில் எழுதிக்கோங்க. நான் இந்த மாதிரி கொடுக்குறேன். இதில் என்ன இருக்குது அப்படின்னா, மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள், ஓகேவா? ஸ்டேட்டு மற்றும் யூனியன் டெரிட்டரிஸ், இதோட பெயர், ஓகேவா? பெயர் மற்றும் எல்லைகள், இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் வந்து இதில் ஃபர்ஸ்ட் அட்டவணையில் இருக்கும். மொத்தம் எத்தனை ஸ்டேட் இருக்குது? 28 ஸ்டேட்டு, 8 யூனியன் டெரிட்டரிஸ் இருக்கா? இதை பற்றின பெயர், அதை பற்றின எல்லைகள், விவரம், அதோட டீட்டெயில் வந்து இந்த ஃபர்ஸ்ட் அட்டவணையில் இருக்கும். அடுத்தது ரெண்டாவது அட்டவணை. ரெண்டாவது அட்டவணை எதை பற்றி சொல்லுது அப்படின்னா, அரசியலமைப்பில் பதவியில் இருப்பாங்க இல்லையா, அந்த எந்த பதவியாக இருந்தாலும் இந்திய அரசியலமைப்பில் பதவியில் இருக்கிறவங்களோட ஊதியங்கள் மற்றும் சலுகைகளை பற்றி சொல்லுது. இது வந்து பிரைவேட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு கிடையாதுப்பா. கவர்மெண்ட்ல வேலை பார்க்குற இந்திய அரசியலமைப்பு, இந்தியா கண்ட்ரோலில் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்கள அவங்களோட ஊதியங்கள் மற்றும் சலுகைகள் என்னென்ன அவங்களுக்குன்னு இருக்குதோ அதை பற்றின எக்ஸ்பிளனேஷன் தான் இந்த அட்டவணை 2ல் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. இங்கே உள்ள என்னென்னலாம் கொடுத்துருக்காங்கன்னு அவ்வளவும் பார்க்க தேவையில்லை. அது எது சம்மந்தப்பட்டதுன்னு மட்டும் தெரிஞ்சாலே போதும். இந்த அளவுக்கு நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க போதும், ஃபார் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட. அடுத்தது அட்டவணை 3. இது என்னன்னா, மந்திரிகள், நீதிபதிகள் இப்படி ஒவ்வொருத்தவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களோட பதவியேற்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள். பதவியேற்பு அவங்களோட உறுதிமொழி எடுப்பாங்க இல்லையா, அந்த உறுதிமொழி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அட்டவணை 3ல இருக்கும். நிறைய இருக்குப்பா. இந்த உறுதிமொழி பதவி ஏற்கிறதுக்குன்னு ஒரு அட்டவணையா அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இந்த உறுதிமொழி எடுக்கிறதுக்கே நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. இந்த இவ்வளோ நாளுக்குள்ள உறுதிமொழி எடுத்திருக்கணும், உறுதிமொழி எடுக்காம யாராவது டைரக்டா பதவியில அவங்க பாட்டு ஆட்சி பண்ண ஆரம்பிச்சுட்டா இவ்வளோ ஃபைன் கட்டணும், இந்த மாதிரி நிறைய இருக்கு. பதவி ஏற்பு வந்து செஞ்சுட்டு தான் இதை பண்ண முடியும் அப்படின்னு நிறைய இருக்கு. அதை பத்தின டீட்டெயில் எல்லாமே இந்த அட்டவணை 3ல கொடுத்துருப்பாங்க. அடுத்தது அட்டவணை 4. நாலாவது அட்டவணை என்ன சொல்லுது அப்படின்னா, மாநிலங்களவை, அதாவது ராஜ்யசபான்னு சொல்றோம் இல்லையா நம்ம சென்ட்ரல் லெவல்ல, அந்த மாநிலங்களவைக்கு ஒவ்வொரு ஸ்டேட்ல இருந்தும் நம்ம குறிப்பிட்ட மெம்பரை செலக்ட் பண்ணி அனுப்புவோம். ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கோம், ஓகேவா? அந்த ஒவ்வொரு ஒரு இத்தனை அளவுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க மக்கள் தொகை அடிப்படையில. அப்படி நம்ம செலக்ட் பண்ணி அனுப்புறோம் இல்லையா, அதுக்காக அந்த ஒதுக்கப்பட்ட இடங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் இதுல இருக்கும். மாநிலங்களவை இடஒதுக்கீடுன்னு சொல்லலாம். இடஒதுக்கீடு மாநிலங்களவையில ஒவ்வொரு மாநிலத்துக்கும் எத்தனை இடம் ஒதுக்கப்பட்டிருக்கு ஒவ்வொரு எம்பிக்கும் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம்ல. உத்தரப்பிரதேசத்துக்கு 31 நிறையா இருக்கு. அதே இது சிக்கிம் மாநிலத்துக்கு ஒரே ஒருத்தருக்கு தான் அலௌடு இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் மாநிலங்களவைக்கு ஆளுகளை எவ்வளோ பேரை அனுப்பணும் அப்படிங்கிற இடஒதுக்கீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து இதுல தான் இருக்கு. அட்டவணை 4ல கொடுத்துருக்காங்க. அடுத்தது அட்டவணை 5. 5 எதை பத்தி சொல்லுது அப்படின்னா, பகுதிகள் மற்றும் பழங்குடியினரின் நிர்வாகம். அதாவது ஒரு சில அட்டவணைப்படுத்தப்பட்ட பழங்குடியினர்னே நீங்க போட்டுக்கோங்க. ஓகேவா? அதாவது நம்ம இதுல ஷெட்யூல் அப்படின்னு சொல்லியிருப்போம் இல்லையா, இவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து ப்ரையாரிட்டி கொடுக்கணும் அப்படின்னு. அந்த மாதிரி பழங்குடியினர் சம்பந்தப்பட்ட ஒதுக்கீடு, அவங்களுக்குன்னு கொடுத்துருக்க ஸ்பெஷல் இது எல்லாமே இந்த அட்டவணை 5ல இருக்கும். இந்த அடுத்தது அட்டவணை 6. இந்த அட்டவணை 5உம் 6உம் கிட்டத்தட்ட சேம் தான். இதுவும் பழங்குடியினர் சம்பந்தப்பட்ட விஷயம்தான். ஆனா பர்டிகுலரா ஒரு சில மாநிலத்துல இருக்கிற பழங்குடியினர், ஏன்னா அவங்களோட வாழ்வாதாரம், அவங்களோட இடம் எல்லாமே வேற. அதனால அவங்களுக்குன்னு சிறப்பா வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ண வேண்டி இருக்கு. அந்த மாதிரி இது எது எது அப்படின்னா, அசாம், மேகாலயா, நான் ஆர்டர் படியே எழுதுறேன் உங்களுக்கு ஷார்ட்கட் சொல்றதுக்காக ஆர்டர் வைஸா எழுதுறேன். 4 ஸ்டேட்டோட பாருங்க. அசாம், திரிபுரா எழுதிக்கோங்க ரெண்டாவது திரிபுரா, அடுத்தது மேகாலயா, அடுத்தது மிசோரம். இந்த 4 ஸ்டேட்ல இருக்கிற பர்டிகுலரா இந்த 4 ஸ்டேட்ல இருக்கிற பழங்குடியினருக்கான சிறப்பு அந்தஸ்தை பத்தி சொல்றது. அவங்கள எப்படி நிர்வாகம் பண்ணணும், அவங்களுக்கான ரைட்ஸ் என்னென்ன இருக்கு, அவங்களுக்கு என்னென்ன ஸ்பெஷல் இதெல்லாம் கொடுத்துருக்கோன்றதை பத்தி சொல்றது தான் இந்த 6வது அட்டவணை. இதுக்கு ஷார்ட்கட் இந்த 4 ஸ்டேட்டையும் எப்படி சொல்லுவாங்கன்னா, ஷார்ட்கட்டுன்னு இல்லை, காமனாகவே TNPSCல இருக்கிற எல்லாருமே இதை சொல்றது எப்படின்னா ATM square அப்படின்னு சொல்லுவாங்க. ATM square. ஏனா அசாம், டீனா திரிபுரா, எம்ன்றது 2 எம் மேகாலயா, மிசோரம், எம் எம்னு வருது, அதனால எம் ஸ்கொயர், ATM square அப்படின்னா அது அட்டவணை 6. சரியா? இது காமனாக எல்லாரும் சொல்கிற ஒரு கோட் வேர்டு தான், நான் ஒன்றும் புதுசாக கொடுக்கல. ATM ஸ்கொயர்னு சொன்னாலே நீங்கள் TNPSC படிக்கிற எல்லாருக்கும் தெரியும். அசாம், திரிபுரா, மேகாலயா, மிசோரம் அப்படிங்கிற 4 மாநிலத்துக்காக பழங்குடியினரில் அவங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்க அவங்களோட எப்படி நிர்வாகம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றின டீட்டெயில் தான் அட்டவணை 6ல் கொடுக்கப்பட்டிருக்கு. புரியுதா? இப்போ 7வது அட்டவணை. 7வது அட்டவணை வந்து அதிகார பகிர்வை பற்றி சொல்லுது.
அதாவது மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே வந்து அதிகாரத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க இல்லையா? அது எந்தெந்த விதத்துல எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க, எந்த இடத்துல மத்திய அரசு மாநில அரசு கொடுக்கணும், எதை வந்து மாநில அரசு மத்திய அரசு கொடுக்கணும், ஏன் மாநில அரசு மத்திய அரசு கொடுக்க வேண்டியிருக்குமா அப்படின்னு கேட்டா, வரிகள்லாம் கலெக்ட் பண்றாங்க இல்லையா? ஒரு சில வரிகளை வந்து மத்திய அரசு விதிக்கும், அதை மாநில அரசு வந்து கலெக்ட் பண்ணி அவங்க கிட்ட ஒப்படைப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ரெண்டு பேருக்கு இடையில பகிர்வு நடக்கும். ஓகேவா? நிதி விஷயங்கள் வந்து மத்திய அரசு தான் மாநில அரசுக்கு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இவ்வளவு நிதின்னு ஒதுக்கி கொடுப்பாங்க கலெக்ட் பண்ண காசுல. அதெல்லாமே சொல்றது வந்து இந்த அட்டவணை 7. சரி, அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து அட்டவணை 8. அட்டவணை 8. 8ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அலுவலக மொழிகள். அலுவலக மொழிகளை பத்தி சொல்லப்பட்டதுதான் அட்டவணை 8. இது ரொம்ப முக்கியமான ஒண்ணுப்பா. அலுவலக மொழிகள் எதுல சொல்லப்பட்டிருக்குன்னு அடிக்கடி கேட்பாங்க. மொத்தம் அலுவலக மொழிகள் எத்தனை? 22 மொழிகளை நம்ம அலுவலக மொழிகளா ஏத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது அஃபிஷியல் லாங்குவேஜஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் அஃபிஷியல் லாங்குவேஜஸ். ஆக்சுவலா முத முதல்ல ஸ்டார்ட் பண்ணும்போது எத்தனை மொழிகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்துச்சு அப்படின்னா 14 மொழிகள் தான் வந்து முத முத அட்டவணையில வச்சிருந்தாங்க அஃபிஷியல் லாங்குவேஜா. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா வந்து 8 மொழிகள் சேர்க்கப்பட்டு இப்போ மொத்தம் 22 மொழிகள் வந்து அஃபிஷியல் லாங்குவேஜா இருக்கு. இந்தியாவோட அஃபிஷியல் லாங்குவேஜ் என்ன அப்படின்னு கேட்டா 22 மொழிகள் அதுல இருக்கு. அதை பத்தின அந்த ஃபுல் டீட்டெயிலும் சொல்றது தான் 8வது அட்டவணை. அடுத்தது 9வது அட்டவணை. இந்த 9வது அட்டவணை வந்து அடுத்தது 9வது அட்டவணைக்கு முன்னாடி நீங்க இதுல இன்னொன்னும் சேர்த்துக்கோங்க. அதாவது 7வது அட்டவணைன்னு நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த 7வது அட்டவணை அதிகார பகிர்வுன்னு சொல்லலாம், இல்ல பட்டியல் அப்படின்றதையும் சேர்த்துக்கோங்க. சரியா? அதாவது அதிகார பகிர்வுனாலே என்ன, அந்த 3 பட்டியல் மூலமா தான் அதிகாரத்தை பிரிச்சுக்கிறாங்க. மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொதுப்பட்டியல் அப்படின்னு சொல்லி. ஓகேவா? அப்ப நீங்க ஏன்னா அதிகார பகிர்வுன்னு நான் வந்து காமனா கொடுத்துட்டா நாளைக்கு பட்டியல் எந்த அட்டவணையில இருக்குன்னு கேட்டா உங்களுக்கு இதுதான் அதுன்னு கண்டுபிடிக்க தெரியாம போயிடும். அதுக்காக சொல்றேன். பட்டியல் அதுவும் அது அப்படின்னாலும் ஒண்ணுதான், அதிகார பகிர்வுனாலும் ஒண்ணுதான். பட்டியல்ல என்னென்ன இருக்குன்னு பார்த்தோம்? பொதுப்பட்டியல், மாநில பட்டியல், மத்திய பட்டியல். இப்ப இதுல எவ்வளவு எவ்வளவு இருக்கு? மத்திய பட்டியல்ல 100 இருக்கு, மாநில பட்டியல்ல 1 இருக்கு. பொதுப்பட்டியலில் 52 இருக்கு. ஓகேவா? சரி, இப்போ அதுக்கடுத்து 8வது இது நம்ம என்னன்னு பார்த்துட்டோம். அடுத்து ஒன்பதாவது அட்டவணையில என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஜமீன்தாரி முறை ஒழிப்பு. இப்போ இது 8 வரைக்கும் இருந்ததுதான் ஆல்ரெடி இருந்த அட்டவணைகள். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போறது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒரு சட்ட திருத்தத்தின் மூலமா கொண்டு வரப்பட்டதுதான். இந்த 9வது சட்ட திருத்தம் 1951, 50ல தான் குடியரசு ஆனோம். முதல் வருஷமே 50ல தான் சட்டத்தங்களே நம்ம அறிமுகப்படுத்தணும். முதல் வருஷமே நம்ம வந்து திருத்தம் பண்றோம். இதுதான் ஃபர்ஸ்ட் திருத்தமே, ஃபர்ஸ்ட் கரெக்ஷனே இதுதான். ஓகேவா? இதுல என்ன பண்றாங்க, ஜமீன்தாரி முறை ஒழிப்பு. முதல்ல இந்த, ஏன்னா மன்னர்கள் முறை இருந்துச்சு. அந்த மன்னர் ஆட்சி எல்லாமே கலைச்சிட்டு தான் நம்ம வந்து ஸ்டேட்டு இதுன்னு சொல்லி நம்ம பிரிச்சிருக்கோம். சுதேச அரசுகளை அப்புறம் ஒன்று சேர்த்து ஒரு இந்தியா, இது மாநிலங்கள் அடங்கிய ஒரு ஒன்றியம் அப்படின்னு சொல்லி நம்ம பிரிச்சுட்டாங்க இல்லையா? அப்ப இந்த ஜமீன்தார்கள்லாம் எதுக்கு அந்த பகுதியில் அந்த ஜமீன்தாரி ஒழிப்பு முறையை கொண்டு வந்தது தான் இந்த 9வது அட்டவணை. அதை பத்தின எக்ஸ்பிளனேஷனு டீட்டெயில் தான் இதுல இருக்கும். அதாவது நில சீர்திருத்தம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? அந்த இதன் அடிப்படையில கொண்டு வரப்பட்டதுதான் இந்த இது. இதுக்கப்புறம் வர்றதுக்கு எல்லாத்துக்குமே வருஷம் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது முக்கியம். ஏன்னா மற்றது எல்லாமே ஒரே தடவையில உருவாக்கப்பட்டது. இந்த அதுக்கப்புறம் வர்ற 9, 10, 11, 12 நாலும் ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல சட்ட திருத்தம் போட்டு கொண்டு வரப்பட்ட அட்டவணைகள். அதனால அதோட வருஷங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். 10வது அட்டவணை. 10வது அட்டவணையில கட்சித்தாவல் தடை சட்டம்னு வந்துச்சு இல்லையா? அந்த கட்சி தாவலுக்கான தடை தான் வந்து இந்த 10வது அட்டவணை. இது எப்ப வந்துச்சு அப்படின்னா 1985ல 52வது சட்ட திருத்தத்துல கொண்டு வரப்பட்டதுதான் இந்த கட்சி தாவல் தடை அப்படிங்கிறது. 10வது அட்டவணையில இதை வச்சிருக்காங்க. இது ரொம்ப முக்கியம். டூரிங் எம்ஜிஆர் அவர் பீரியட்ல கொண்டு வரப்பட்டதுதான். ஓகேவா? அடுத்து இதே வருஷம் தானே, இது எக்ஸ்ட்ரா பாயிண்ட் ஒன்று சொல்றேன். 1986ல தான் என்ன பண்ணாங்க, இதே எம்ஜிஆர் பீரியட்ல தான் தமிழ்நாட்டில் மேலவை நீக்கம் செய்யப்பட்டுச்சு. ஓகேவா? இதுதான் வந்து 10வது அட்டவணை. வருஷம் எல்லாமே ரொம்ப முக்கியம். இது வந்து தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் இருந்தார். இது வந்து சட்ட திருத்தம் பண்ணது எல்லாமே யாரு? சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே. எம்ஜிஆர் ஒன்றும் இது சட்ட திருத்தம் பண்ணி கட்சி தாவல் தடை சட்டை கொண்டு வரல. தமிழ்நாட்டில் இவரோட பீரியட்ல நடந்த ஒரு சட்ட திருத்தம் இது. அப்ப 1985ல யாரோட பீரியட்ல, சென்ட்ரல்ல யாரோட பீரியடு அப்படின்னு பார்த்தா ராஜீவ் காந்தி பீரியட்ல.
ராஜீவ்காந்தி பீரியட்ல தான் இந்த கட்சி தாவல் தடை சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கும். ஓகே, அடுத்தது 11வது சட்ட திருத்தம். 11வது சட்ட திருத்தமும் 12ம் ஒரே டைம்ல போடப்பட்டது தான். 11வது சட்ட திருத்தம் இல்லை, அட்டவணை. 11வது அட்டவணை என்ன சொல்லுது அப்படின்னா, பஞ்சாயத்து அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பஞ்சாயத்துக்களோட அதிகாரம் மற்றும் பொறுப்புகளை பற்றி. பஞ்சாயத்து அதிகாரம் மற்றும் நம்ம பாலிட்டியில படிக்கும்போது படிச்சிருப்போம். இந்த மாதிரி உள்ளாட்சி அமைப்புகளுக்காக நிறைய குழுக்கள் போடப்பட்டுச்சு. அந்த குழுக்களோட கடைசியில ஃபைனல் அறிக்கை மூலமா 72வது, 73 மற்றும் 74வது சட்ட திருத்தம் போடப்பட்டுச்சு. அது வந்து பஞ்சாயத்து ராஜுக்கும் நகராட்சிக்கும் போடப்பட்ட சட்ட திருத்தம் அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். அந்த சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் கொண்டு வரப்பட்டது தான் இந்த அட்டவணைகள். இந்த 11வது அட்டவணை வந்து 1992 73வது சட்ட திருத்தம். இது வந்து ஒரு பஞ்சாயத்து உள்ளாட்சி அமைப்புகளில் அதோட அதிகாரமும் அதோட பொறுப்பை பற்றி சொல்றது. அடுத்தது 12வது இது நகராட்சி. நகராட்சியோட இது வந்து ரூரலுக்குப்பா, கிராமங்கள் ரூரலுக்கு, இது சிட்டிக்கு, அவ்வளோதான். நகராட்சியோட அதிகாரம் மற்றும் பொறுப்புகளை பற்றி சொல்றது தான் இது. இதோட வருஷம் அது 1992 தான். ஒரே குழுவோட அறிக்கையினால கொண்டு வரப்பட்ட ஒரு திருத்தம் தான் அது ரெண்டுமே. இது 74வது சட்ட திருத்தம். ஒரே வருஷத்துல 2 சட்ட திருத்தம் பண்ணியிருக்காங்க. புரியுதா? இதைத்தான் அந்த நகராட்சிக்கான சட்ட திருத்தத்தை தான் நகர்பாலிகா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நகர்பாலிகா கொண்டு வரப்பட்டது எப்ப அப்படின்னு கேட்டாங்கன்னா 74வது சட்ட திருத்தம்னு சொல்லணும், இல்லை 1992ன்னு சொல்லணும். சரியா? இவ்வளோதான்ப்பா இந்த மொத்த அட்டவணையும் நம்மளுக்கு முடிஞ்சது. இந்த இது ஃபுல்லாகவே உங்களுக்கு டீட்டெயிலாக தெரிஞ்சிருக்கணும். இதை நோட்ஸ் எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து இதை எப்பயுமே ரீகால் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சரியா? இதே மாதிரி நான் உங்களுக்கு பகுதிகள் எல்லாத்துக்கும் சரத்துக்கள் இதுக்கு எல்லாத்துக்குமே டீட்டெயிலாக தனித்தனி வீடியோ கொடுக்குறேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய், thank you.